செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த உயரமான 24 அடியில் 23.29 அடிக்கு நீர் நிரம்பியதை அடுத்து காலை 8 மணிக்கு ஆயிரக்கான அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. ஏரியில் நீர் திறக்கப்படுவதால் 6 கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வானிலையை முழுமையாக அறிந்து கொள்ள அறிவியல் கிடையாது. 100% முழுமையாக கணிக்க முடியாது. வானிலை நிகழ்வுகள் பல காரணங்களால் நிகழக்கூடியது. வானிலையை கணிப்பதற்கு தொழில்நுட்பம் மட்டும் போதாது. கருவிகள் புள்ளி விவரங்களை தான் கொடுக்கும். அதனை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. அறிவியல் வளரும் போது தொழில்நுட்பமும் வளர வேண்டியது அவசியம்தான். அறிவியலும் தொழில்நுட்பமும் சேர்ந்து வளரும் போதுதான் எதிர்பார்க்கப்படுகின்ற துல்லியத்தன்மை கிடைக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தலைநகர் டெல்லியில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கான தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம். டெல்லி சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என ஆம் ஆத்மி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி தனது முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. டெல்லியில் உள்ள 3 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து பள்ளிகளில் சோதனை நடத்தப்படுகிறது. கடந்த டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 44 பள்ளிகளுக்கு இதேபோல் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த மனிதர் பற்றிய வாக்கெடுப்பில் அமெரிக்க அதிபராக தேர்வு பெற்ற டொனால்டு டிரம்ப் அதிக வாக்குகள் பெற்று முதலிடம் பிடித்து டைம் இதழில் இடம்பெற்றுள்ளார். ஏற்கனவே கடந்த 2016ஆம் ஆண்டு டைம் இதழின் சிறந்த மனிதர் பட்டியலில் டிரம்ப் இடம்பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. துருக்கியிலிருந்து டெல்லி மற்றும் மும்பை வரவிருந்த சுமார் 400 இண்டிகோ பயணிகள் இஸ்தான்புல் விமான நிலையத்தில் சிக்கி தவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் விமானம் தாமதமாவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் திடீரென ரத்து செய்யப்பட்டுவிட்டது என பயணிகள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். பல மணி நேரமாக சிக்கி தவிக்கும் தங்களுக்கு தங்குமிடம், உணவு எதுவும் வழங்கப்படவில்லை என்று பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். 18 வயதில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று குகேஷ் சாதனை படைத்துள்ளார். 14 மற்றும் கடைசி சுற்று போட்டியில் சீனாவை சேர்ந்த டிங் லிரனை எதிர்கொண்ட இந்திய வீரர் குகேஷ் கருப்பு நிற காய்களுடன் விளையாடினார். இந்த போட்டியில் 58வது காய் நகர்த்தலுக்கு பிறகு டிங் லிரென் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். இதன் மூலம் இறுதிப் போட்டியில் வென்றதோடு உலகின் செஸ் சாம்பியன் பட்டத்தை குகேஷ் வென்றார். இவருக்கு பரிசு தொகையாக இந்திய மதிப்பில் ரூபாய் 11.34 கோடி கிடைக்கும் என்று தெரிகிறது.